ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, Aranmanai four அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அந்த படத்தை பற்றி தான் பேச போகிறோம். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த படம் வந்து சுந்தர்சி டைரக்ஷனில் வந்து அவரே நடித்து இயக்கி அந்த படத்தை நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னாங்க, ராஷி கண்ணா, தமன்னா, அப்புறம் கருடாராம். அதாவது கருடாராம்னா அந்த கேஜிஎஃப்ல நடிச்சிருப்பார் இல்லைங்க கருடன், அவர் அந்த ஒரு கேரக்டரில் ஒரு சாமியார் கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அப்புறம் சந்தோஷ் பிரதீப் நடிச்சிருக்காரு. அப்புறம் கோவை சரளா, யோகி பாபு, டெல்லி கணேஷ், மொட்டை ராஜேந்திரன், விடிவி கணேஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பற்றி நம்ம பார்ப்போங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான ஒரு படம் தாங்க. ஒன்றும் பெரிய பிரம்மாண்டம்லாம் இல்லை. அதாவது இந்த படத்தோட இது சொல்லணும் அப்படின்னாங்க, ராகவா லாரன்ஸும் இவர் வந்து போட்டி போட்டுட்டு நீ ஃபஸ்ட்டு பார்ட் எடுக்கிறியா, எத்தனை இது பத்து பார்ட் வரைக்கும் யாரை கொண்டு போகிறது பார்ட்டை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி போட்டு இந்த பேய் கதையை ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு அடுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நல்ல கதையை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட் வரைக்கும் தாங்க நல்லா இருக்குது. அது எந்த படமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட், அதுக்கு மேலே இருக்கிறது சொதப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்தில் அரண்மனை அப்படின்னு சொல்லி ஒரு டுபாகூரான ஒரு ஒரு கட்டடம், பழைய கட்டடத்தை காட்டுறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த அரண்மனை கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. செட்டிங் மாதிரி இருந்தாலும் சரி, அந்த அரண்மனையை காட்டினாலும் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் ஒன்றும் பெரிய பிரம்மாண்டம் இல்லை அப்படின்னு சொல்லாங்க. அதேமாதிரி இந்த கதையோட இந்த படத்தோட கதையை பார்த்துறாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சொதப்பியிருக்காங்க. சொதப்புனாங்கிறத விட பேயை காட்டணும் அப்படிங்கிறதுல நிறைய இடத்துல ஸ்மோ ஸ்மோக் எஃபெக்ட், நிறைய இடத்துல ஸ்மோக் எஃபெக்ட்டை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய பயந்த மாதிரிலாம் ஒன்றுமே தெரியல. குழந்தைங்களுக்கு வந்து இது கொண்டாடும் வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க அங்கே தேட்டரில் வந்த குழந்தைங்க தான் நிறைய பேய் வருது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் கதை எங்கடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது இந்த படம். அதாவது அதுக்கப்புறமா வந்து இன்ட்ரோல் பிளாக்குக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தான் படம் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக போகுது. ப அந்த ப படத்தோட கதையை கொஞ்சம் புரிஞ்சு எடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ட்ரோல் பிளாக்லேருந்து கொஞ்சம் தூரம் அப்புறம் திரும்பவும் வந்து பழையபடியே வந்து பழைய குருடி கதவை திறடிங்கிற கதையாக அந்த படத்தை முடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம படத்தோட கதைக்கு போகலாங்க. படத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் இந்தியாவை காட்டுறாங்க. ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு லேக்கில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு அப்பா ஒரு பொண்ணு. அவர் வந்து ஒரு அப்பா வந்து ஒரு கோயில் பூசாரி மாதிரி ஆட்டிருக்குங்க. அவர் வந்து அந்த லேக்கில் தன்னோட பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அந்த பொண்ணு ஜாலியாக அந்த ஏரியில் அப்படி விளையாண்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. அந்த அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவர் அந்த குச்சி மாரி வச்சு இப்படி தள்ளிக்கிட்டே போகிறாரு தண்ணி அந்த படகை மூவ் பண்ணுறதுக்கு. இது என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு சொப்பு பாத்திரம் மாதிரி என்ன ஒரு பானையில் வந்து ஏதோ ஒரு சாம்பல் மாதிரி ஏதோ அடக்கி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு ஏதோ ஒரு ஆவியை வந்து அடக்கி தண்ணியில் போட்டிருக்காங்க. இவர் அதை குத்துனோன்னு என்ன ஆகுதுன்னா, அங்கேருந்து அந்த ஆவி வெளியில் கிளம்பி வந்துடுது. ஆவி அப்படின்னாலே உடனே கருப்பாக இருக்கிற மாதிரி கட்டுறாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணால் வெறும் வெள்ளை புடவை கட்டிட்டு வந்தால் அதுதான்டா ஆவி அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு உட்காந்துருக்கிறதா இருக்குதுங்க. அது வெளியில் கிளம்பிடுச்சுரா அப்படின்னு வெளியிலேருந்து கிளம்புது. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுது, இந்த பாப்பா இப்படி தண்ணியில் தள்ளும்போது ஒரு ஏதோ ஒரு கம்பி மாரி ஏதோ கட்டு கம்பி மாரி என்ன பண்ணுது கையில் கட்டாயிடுது. கட்டாயி ரத்தம் வந்துகிட்டு இருக்குது. அதுவும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி என்ன ஆகுதுன்னா அந்த பாப்பாவை கொன்னுடுதுங்க. இது வந்து அந்த ஆவி வந்து அந்த பாப்பாவோட ரூபத்தில் உள்ளார பூந்துடுது. இதுதான். உடனே அந்த சாமியார் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் எங்கள் ஒய்ஃப்கிட்ட நான் சொல்ல முடியாது, என் மனைவிட்ட சொல்ல முடியாது என் பொண்ணு இறந்து போச்சுன்னு, அதனால் நீயே என்னோட பொண்ணாக வந்துரு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சொப்பு பாத்திரத்தில் என்ன பண்ணுறாரு, சில மந்திரத்தை சொல்லி அதனோட ஆன்மாவை அடைச்சிடுறாரு. அடைச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டில் வந்து நடிக்கிற மாதிரி இருக்குது. சரி, ஆன்மாவை அடைச்சிடுற, ஆன்மாவை அடைச்சா அந்த பாடி எப்படி இருக்கும், பேசுமா? சுந்தர்சி காட்டுறாங்க. அவர் ஒரு வக்கீலாக இருக்கார். அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஃபைட் நடக்குது. ஒரு ரெண்டு லவ்வர்ஸ் வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி வராங்க. அப்போ வந்து அந்த பொண்ணோட பேர் வந்து செல்வி அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. போட்டு சாத்தி சாத்தி சாத்திட்டு அவங்க ஒரு சின்ன ஃபைட்டு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவங்க தங்கச்சி காட்டுறாங்க. யாருன்னா தமன்னா. தமன்னா பேர் தான் செல்வி அப்படின்னு. அவங்க ஒரு தேவையில்லாத ஒரு பாட்டு. ஸோ அவங்க அவங்க வந்து ஹஸ்பண்ட் சந்தோஷோடு இருக்கிற மாதிரி, அவங்க ரெண்டு குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு காட்டுறாங்க. அடுத்த சீன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே செத்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் வந்து ஒரு வாக்கிங் போகிறாரு, ஜாக்கிங், திடீர்னு கீழே விழுறாரு. ஒரு உடனே ஸ்மோக் எஃபெக்ட் ஸ்மோக் எஃபெக்ட் போடுறாரு, உடனே இறந்துடுறாரு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே ஒன்றுமே தெரியாத படம் போயிட்டே இருக்குதுங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா தமன்னா வந்து காட்டுறாங்க. கிணத்துக்குள்ளார வந்து தொங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து திடீர்னு உள்ளார வந்து வெளியில் ஓடி போகிறாங்க. இதுமாதிரி சில சில குழப்பங்கள்லாம் காட்டிகிட்டே போகிறாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே. தங்கச்சி இறந்துடுறாங்க அப்படின்னோடனே இவர் என்ன பண்ணுறாரு, இவர் கிளம்பி போகிறாரு. இவர் போய் அந்த வீட்டெல்லாம் இது பண்ணுறாரு. இந்த வீடு ஒரு கடனில் மாட்டி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. இந்த டெல்லி கணேஷ் வந்து இவர் வந்து ஒரு ஜமீன் அப்படிங்கிறாங்க, ரொம்ப வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிங்கிறாங்க. ஸோ அவர் தான் வந்து இந்த ஜமீனை வந்து இந்த இடத்த விற்கணும்னு ஆசைப்படுறாரு. அது இதுன்னு பல பே பல குழப்பங்களோட போயிட்டு இருக்குது படமே. இதில் வந்து யோகி பாபுவோட ஒரு காமெடி வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. யோகி பாபுவோட காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுங்க. அப்புறம் விடிவி கணேஷ் வந்து எதுக்கு வந்தாருன்னு தெரியல, அவர் காமெடி எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. ஸோ சம்மந்தம் இல்லாத போயிட்டு இருந்ததுங்க. இதுமாதிரி இந்த படம் வந்து இப்படி ஒரு குழப்பங்கள் நிறைந்த ஒரு படமாக எடுத்திருக்கிறாங்க. அதேமாதிரி காமெடி அப்படிங்கிறத விட இந்த படமே ஒரு காமெடி அப்படின்னு சொல்லலாங்க. கருடன் நம்ம கேஜிஎஃப்ல பார்த்துருப்பீங்களா, கருடன் ராம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே அவரு தான் வில்ல மாதிரியே காட்டுறாங்க. ஆனால் நமக்கு நல்லா தெரியும் படம் பார்க்குறோம், அவன் ஏதோ ஒரு மெசேஜ் சொல்ல சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. யார் சுந்தர்சி சுற்றி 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 வந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் நம்மளுக்கு நல்லா தெரியுது அவர் ஏதோ சொல்ல வராருன்னு, சஸ்பென்ஸாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து குழப்பி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்த சீன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு அப்புறமா வந்து அவர் திடீர்னு ஒரு நல்லவன், நான் வந்து இந்த ஆவிகளெல்லாம் நான் கட்டுப்படுத்துகிறேன், நாங்கள் ஒரு குழுவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறாரு. கே எஸ் ரவிக்குமார் வந்து ஒரு டிஎஸ்பி கேரக்டரில் வர்றாரு. அவர் எதுக்கு வந்தார், ஏன் போனார், எதுவுமே தெரியல. திடீர்னு என்ன ஆகுதுன்னா உடனே சரின்னு ஹெல்ப் பண்ணலான்னு போகிறாங்க. அந்த ஆவி வந்து பல சக்தி படைத்ததாக இருக்குது. குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு தமன்னா ஆவி அங்கேயே இருக்குது. கலர் நட்சத்திரம் மாதிரி ஒரு இது இருக்கும் மச்சம். அவங்க மூணு பேரும் இறந்துடுறாங்க. அந்த குழந்தையும் கொன்னாதான் வந்து அந்த ஆவி வந்து பல சக்தி படைத்ததாக மாறும். அந்த குழந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா தமன்னாவோட குழந்தை. ஸோ இதுக்காக அந்த ஆவி வந்து அந்த வீட்டையே நெருங்கி நெருங்கி வருது. தமன்னா வந்து அந்த ஆவிகள்கிட்ட அந்த ஆவிகிட்டேருந்து அதை காப்பாற்றுற மாதிரி ஒரு சீன் வருது. இதுதாங்க, இதை சுற்றியே தான் கதை மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் லாஸ்ட்டாக பழையபடி எப்பயும் போல் கிளைமேக்ஸில் வந்து குஷ்பு மேடம் வந்துடுறாங்க டான்ஸ் போடுறதுக்கு. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு துணை நடிகையாக வந்து யாருன்னா சிம்ரன் மேடம் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் போடுறாங்க. ஒரு ஐநூறு பேர்த்தோட ஒரு டான்ஸ் செட்டு போட்டுருக்குறாங்க. ஸோ இதுதாங்க இந்த படத்தோட கதை. இது எப்படி அந்த ஆவியை அழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆவி வந்து பார்த்திங்கன்னா பல ரூபம் எடுக்குது. யார்? அந்த கருடன் வந்து ஒரு பத்து ரூபத்தில் வருது. வந்து எப்படியாவது அந்த குழந்தைய அழிக்கலான்னு போகிறாங்க. அந்த அந்த டைம் வந்து ஒரு தசரா பண்டிகை மாதிரி கொண்டாடுறாங்க. அம்மனுக்கு எதிர்த்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் மாதிரி ஒரு சிலை வச்சிடுறாங்க, பெருசாக பிரம்மாண்டமாக காட்டினாங்க. அந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது. இது ஒரு செட்டு. அதாவது செட்டு அப்படின்னா தெரியக்கூடாது. செட்டு ஒரு படத்தில் செட்டு எடுக்கிறாங்கன்னா அது தெரியவே கூடாது. அந்த அம்மனோட சிலை நல்லாவே தெரியுது. ஒரு செட்டு போட்டிருக்காங்கன்னா சிலை மாதிரியே தெரியல. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதிலேருந்து வந்து ஒவ்வொரு டைமும் அதோ ஒரு சிட்டு குட்டி கதை சொல்லிட்டு இருக்காங்க நம்மள்ட்ட. அப்புறம் வந்து இந்த ராவணன் சிலையை வந்து வதம் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும் அப்படிங்கிறாங்க. சுந்தர் சியை அந்த குழந்தைய அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த ராவணன் செட்டு போட்டிருக்கிற இடத்துக்கு பிரம்மாண்ட செட்டுக்குள்ளார போகிறாங்க. போயிட்டு அதை அவர் என்ன பண்ணுறாரு, அந்த குழந்தையை காப்பாற்றி கீழே குதிச்சிடுறாரு. உடனே அம்மனோட கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் வந்து போய் அங்கே அடிச்சிடுது. அந்த சூலாயுதம் வந்து அதை அழிச்சிடுற மாதிரி காட்டுறாங்க. கிளைமேக்ஸில் லாஸ்ட்டாக வந்து ஒரு பாட்டோட அந்த கதையை முடிக்கிறது அந்த கதை. இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். ஒரு நிறையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மெனக்கெட்டுருக்குறாங்க. ஆனால் அந்த மெனக்கெட்டதுக்கான ஒரு ரிசல்ட்டு வந்து பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஏதோ ஒரு கலவையாக கலந்துருக்காங்க. இன்ட்ரோல் பிளாக்குக்கு அப்புறமா தான் கொஞ்சம் சீ கொஞ்சம் சீரியஸாக இந்த கதை எதை வச்சு வருது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இருபது நிமிஷத்துலேயே அந்த படத்தோட கதை வந்து தெரிஞ்சிருக்கணும். இருபது நிமிஷத்துலேயே அந்த எல்லா இதுவும் ஓப்பன் பண்ணி தெரிஞ்சால் தான் அந்த படம் வந்து ஒரு பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட் ஹாஃபை ஃபுல்லாகவே வந்து ஒன்றுமே புரியாதே படத்தை எடுத்துகிட்டு திரும்ப செகண்ட் ஹாஃபில் அவசர அவசரமாக கொண்டு போய் கலவையெல்லாம் கலந்து கொட்டுன மாதிரி இந்த படம் இருந்துச்சுங்க. படம் வந்து ஒரு ஆவரேஜான படம் தான். குழந்தைங்களுக்கு பிடிக்கும், ஒரு ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். ஒரு திகிலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் திகிலெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.